ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்டு அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு இருந்தான். கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடுறா அப்படின்னா. நான் இருக்கிறது பெங்களூரில், கல்யாணம் சேலத்தில். சரி யூடி பஸ்ஸு புக் பண்ணலாமேன்னு சொல்லி பார்த்தா எல்லா பஸ்ஸுமே ஃபுல்லாக இருந்தது. சரி பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ்ஸை பிடிச்சி கல்யாணத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு எட்டரை மணி இருக்கும் பஸ் ஸ்டாண்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே பார்த்தா எல்லா பஸ்ஸுமே ரொம்ப ஃபுல்லாகவே இருந்தது. சரி டீ சாப்பிட்டு வந்து வெயிட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு டீ சாப்பிட்டு நேராக வந்து பஸ் ஸ்டாண்டில் மறுபடியும் நின்னேன். மணி பத்து இருக்கும். ஒரு சேலம் பஸ்ஸு வந்தது. அந்த பஸ்ஸில் சரி ஏறி சீட்லாம் நம்ம உக்காந்துட்டோம். பஸ்ஸு கொஞ்சம் மூவ் ஆகி போயிட்டுருக்கும்போது ரெண்டாவது ஸ்டாப்பிங்கில் ஒருத்தர் ஏறினாங்க. வயசு ஒரு இருபத்தெட்டு இருக்கும். என் பக்கத்தில் சீட்டு காலியாக தான் இருந்தது. அவங்களும் சீட்டில் உக்காந்தாங்க. நான் சேலத்துக்கு டிக்கெட் வாங்கினேன், அவங்களும் சேலத்துக்கு டிக்கெட் வாங்கினாங்க. பஸ் அப்படியே போயிட்டே இருக்கும்போது பஸ்ஸில் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு ஒன் ஹவர் ட்ராவல்லே இருக்கும்போது திடீர்னு அந்த பொண்ணு என் மேலே சாஞ்சா. நான் ஒரு வேளை தூக்க கலக்கத்தில் தான் தெரியாமல் சாஞ்சான்னு சொல்லிட்டு நானும் சைலண்ட்டாகவே இருந்தேன். தலை நிறைய மல்லிகைப்பூ வேறு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அழகு பூவும் பொட்டும் தான். அதுவும் இந்த ராத்திரி நேரத்தில் மல்லிகைப்பூ வாசனைலாம் வந்துச்சுன்னா அது நம்ம மைண்டை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவள் முகத்தை பார்க்கலான்னு அப்படியே மெதுவாக அவள் முகத்தை பார்த்தேன். நல்லா தான் இருந்தா. பஸ்ஸு ஒரு ஹோட்டலில் நிறுத்தினாங்க. சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டுக்குங்கன்னு சொல்லும்போது இவங்க தான் தூங்கிட்டு இருக்காங்களே, எப்படி எழுப்புதுன்னு தெரியாமல் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொன்னேன். எழுந்துக்கவே இல்லை. சரி அவங்கள தட்டி எழுப்புனேன். ஹோட்டல் வந்திருக்கு, கொஞ்சம் வழி விட்றீங்களா, நான் போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு. வாங்க நானும் ஹோட்டலுக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் இறங்கி வந்தாங்க. நான் போய் தோசை ஆர்டர் பண்ணேன். இவங்க இட்லியும் வடையும் ஆர்டர் பண்ணாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது என்னை கேட்டாங்க, எதுக்கு சேலத்துக்கு போகிறீங்க அப்படின்னாங்க. இல்லை ஃப்ரெண்டு அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் அதான் அப்படின்னு. எப்போ ரிட்டர்ன்னாங்க. கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் ரிட்டர்ன் ஆகிடுவேன்னு. நீங்கள் அப்படின்னு. நான் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன், ஒரு வேலை விஷயமா வர சொல்லியிருந்தாங்க இன்டர்வியூக்காக அப்படின்னா. நீங்கள் எப்போ ரிட்டர்ன்? தெரில, அங்கே போனது தான் தெரியும் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்ட இட்லிக்கும் வடைக்கும் நானே பே பண்ணிட்டேன். என்னங்க நீங்கள் காசு கொடுத்தீங்க அப்படின்னாங்க. பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு மறுபடியும் பஸ்ஸில் வந்து உட்காந்தோம். டிரைவரும் கண்டக்டரும் ஹோட்டலில் இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க.
அப்போது பேச ஆரம்பித்தேன். உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். அவள் உஷான்னு சொன்னான். உங்கள் பேர்னா நான் அஜய்ன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆகிக்கணும். ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். ஃபோன் நம்பரும் கொடுத்தா. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், மறுபடியும் நம்ம எப்போ மீட் பண்ணலான்னு. நீங்கள் ரிட்டன் வரும்போது சொல்லுங்கள், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே வரலாம் அப்படின்னா. நீங்கள் ஏன் கல்யாணத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு நான் கேட்டேன். ஐயோ யாருன்னே தெரியாத கல்யாணத்தில் நான் எப்படிங்க அப்படின்னா. ஏங்க என்னோடய ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாணம் தானே, உங்களை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னு. வேணாங்க இதெல்லாம் நல்லா இருக்காதுன்னா. வாங்கங்க நல்லா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்ட்டிலாம் இருக்குது அப்படின்னு. பார்ட்டிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டா. ஆமாம் அப்படின்னு. ஏன் உங்களுக்கு பார்ட்டினா ரொம்ப பிடிக்குமான்னு. ஆ நான் காலேஜ் படிக்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் நான் பார்ட்டிக்கெலாம் போயிருக்கேன் அப்படின்னா. சரி அப்புறம் என்ன வாங்கன்னு. ஆனால் என் வீட்டில் எங்கள் அக்கா கிட்ட என்ன சொல்கிறது அப்படின்னா. உங்கள் அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லு, பஸ் எதுவும் கிடைக்கல, நீ இன்னும் பெங்களூர் தான் இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ உஷாவும் அக்கா ஃபோன் பண்ணி எனக்கு பஸ் எதுவும் கிடைக்கல, நான் பஸ்ஸு கிடச்சிருந்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டா. நாங்கள் சேலத்தில் இறங்கிட்டு அங்கேருந்து என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணேன், மண்டபம் லொக்கேஷன் அனுப்புடான்னு. அவனும் கல்யாண மண்டபம் லொக்கேஷன் அனுப்புனான். ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சி நாங்கள் அந்த மண்டபத்துக்கிட்ட போனோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ இது யாருறான்னு கேட்டாங்க. இதோட என்னோடய ஃப்ரெண்டு தான்டா, எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிறாங்க, நான் இந்த மாதிரி சொன்னேன் மேரேஜுக்கு போகிறேன்னு, அப்படியே அவங்களாம் வரேன்னாங்கன்னு சொன்னேன். சரி எனக்கு இவங்க ரூமும் புக் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் உஷாவும் அந்த ரூமில் தான் இருந்தோம். அப்போ உஷாவை கேட்டேன், உஷா நீங்கள் லவ்லாம் பண்ணியிருக்கீங்களா உஷான்னு. உஷா சொன்னால், காலேஜ் லைஃப்பில் லவ் பண்ணேன், அதுக்கப்புறம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு லவ் பண்ணவே விருப்பம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா. நீ பார்க்க நல்லா தானே இருக்க, உனக்கு ஆசைலாம் இல்லையான்னு. இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னா. நாம தான் இப்போ ஃப்ரெண்ட் ஆகிட்டுமே, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கலாமே அப்படின்னு. என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டா. நான் வெளிப்படையாகவே கேட்குறேன், எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் போல இருக்குது, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு. கொஞ்ச நேரம் யோசிச்ச உஷா சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்றைக்கி அந்த ரூம்லேயே சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் போய் மேரேஜ்லாம் அட்டன் பண்ணிவிட்டு உஷாக்கிட்ட கேட்டேன், என்ன உஷா நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நாள் இங்கே இருக்கலாமான்னு. ஏய் ரெண்டு நாளா ஏன் அப்படின்னு கேட்டா. சும்மா தான் அப்படின்னு. ஏன் ஏற்கனவே நேற்று சந்தோஷமாக இருந்தது பத்தலையா அப்படின்னு கேட்டா. என்ன ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் எல்லாம் பத்துமா அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு நாள் ரூமு நாங்கள் அதே ஹோட்டலில் இல்லாமல் வேறு ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்துக்கிட்டோம். உஷா பார்த்தீங்கன்னா பொதுவாக பெண்கள் எப்போவுமே ஆசை அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அது எப்போ சொல்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தயங்குவாங்க. நம்ம அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேச ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்க, எல்லா விஷயமே நம்மக்கிட்ட சொல்லுவாங்க அவங்க. இதுதான் இப்படி நடந்தது, எனக்குன்னு யாருமே இல்லை, அன்பு பாசம் காட்டுறதுக்கு ஆள் இல்லை, நான் சின்ன வயசுலேருந்து தனியாக இருந்தேன், அந்த மாதிரிலாம் சொல்லும்போது நம்ம அவங்களுக்கு ஆதரவாக பேசணும். லைஃப்பில் அவங்க கூட இருப்பேன், நீ தான் என் உயிர், அந்த மாதிரிலாம் நம்ம பேசும்போது மட்டும்தான் நமக்கு அவங்க மேலேயும் அவங்களுக்கு நம்ம மேலேயும் ரொம்ப அன்பு உண்டாகும். ஒருத்தருக்கு அன்பு உண்டாயிடுச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது அவங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபோன் நம்பர் வாங்குறது தான் ரொம்ப கஷ்டம். ஃபோன் நம்பர் எப்படி கேட்குது, ஏதாச்சும் நினச்சிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம ஃபோன் நம்பர் கேட்டு அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஜென்யூனாக பேச ஆரம்பிக்கலாம் அவங்கக்கிட்ட. ஏன்னா ஒருத்தர் நம்பி தான் ஒருத்தர் ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க. அப்போனா நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த சமயத்தில் நம்ம சொல்லலாம், உங்கள் கண் அழகாக இருக்குது, நீங்கள் பேசுறது அழகாக இருக்குது, இந்த மாதிரிலாம் அவங்க அழகை பற்றி வர்ணிக்கும் போது அவங்க யோசிப்பாங்க, ஓ நமக்கே தெரியாததெல்லாம் இவன் இப்படி சொல்கிறானே, நம்மளை அவ்வளோ ரசித்து பார்த்துருக்கானான்னு சொல்லிட்டு ஒரு அன்பு வரும். எப்பவுமே இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காலேஜில் படிக்கும்போதோ இல்லை ஸ்கூலில் படிக்கும்போதோ இல்லை இடத்துல ஒர்க் ஒர்க்கில் ஒர்க் பண்ணும்போதோ பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாதவங்க மேலே தான் நமக்கு லவ் வரும். அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க அழகில் நம்ம இம்ப்ரெஸ் ஆயிடுறோம். அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் வேறு யாருன்னா லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த பொண்ணு நம்மளை விட்டுட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கஷ்டத்தில் தான் நம்ம முதலே சொல்லிடுறோம், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நீ என் கூட லைஃப் லாங்காக இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், அந்த மாதிரி நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோம். எல்லாருக்குமே இப்படி தான் எல்லா ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக அமையும். இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது, இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராத விஷயம் ஒன்று நடக்கும். யார்கிட்டனா நம்ம பேச ரொம்ப சான்ஸ் கிடைக்கும், இல்லைன்னா அவங்கள பார்த்தோன்னே நமக்கு ரொம்ப பிடிச்சி போகும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அவங்கக்கிட்ட சொல்லிடலாம் ஓப்பனாகவே, எனக்கு யாருமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, நீங்கள் என் கூட இருந்தீங்கன்னா நான் லோன்லியாக ஃபீல் பண்ண மாட்டேன்னு இந்த ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும், அவங்க உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சந்தோஷன்றது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. அதை நம்ம அவங்கக்கிட்ட நம்ம எடுத்துக்கலாம். எல்லா பெண்களுக்குமே ஆசை அதிகமாக இருக்கும். அதுவும் அழகாக இருக்கிற பெண்ணுக்கு ரொம்பவே ஆசை அதிகமாக இருக்கும். ஏன்னா தினமும் கண்ணாடி பார்க்குறாங்க, அவங்க முகத்தை பார்க்கும்போது அவங்க ஹைப்ரோ, அவங்க ஹேர் ஸ்டைலு இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் ரசிக்க ஒரு ஆள் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்குவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அவங்கக்கிட்ட சொல்லணும், உங்கள் கண்ணு அழகாக இருக்குங்க, நீங்கள் பேசும்போது ஐயோ நான் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கே, அந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா அவங்க உடனே யோசிப்பாங்க, இவ்வளோ ரசிக்கிறானே, லைஃப் லாங்காக நம்ம எப்படி தானே ரசிப்பான், நமக்கு தினமும் இவன் சந்தோஷம் கொடுப்பானேன்னு சொல்லிட்டு அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளே ஏதாவது சின்ன பிரச்சனைனா வெளியே வந்தால் கூட அவங்க நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஏன்டா என்கிட்ட பேச மாட்டுற, என்னை பிடிக்கலையா, என்னை சாரிடா, என்னை மன்னிச்சிடுறா, அந்த மாதிரிலாம். அந்த மாதிரிலாம் நம்ம இவங்கக்கிட்ட அப்பப்போ வெளியே கூட்டிகிட்டு போகணும். அதுக்கப்புறம் இந்த வேலண்டைன்ஸ் டே, பர்த்டே, அந்த மாதிரி செலிப்ரேஷன் டே வரும்போதெல்லாம் இவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி தரணும். எல்லா பெண்களுமே கிஃப்ட்டுன்னா ரொம்ப விரும்புவாங்க. ஒரு ஒரு கிஃப்ட்டும் அவங்க யோசிப்பாங்க, இந்த கிஃப்ட் நம்ம பத்திரமா வச்சுக்கணும், இவன் கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்கானே, இவன் கூடயே நம்ம லைஃப் லாங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு டிசைடும் பண்ணுவாங்க. சந்தோஷமாக இருக்கிறது தான் நமக்கு பெரிய சந்தோஷம். Okay friends, take care, bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Take care.